அரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் கூட்டணி அமைப்பது தொடர்பாக காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சியிடையே இன்று மூன்றாவது கட்ட பேச்சு. பாரா ஒலிம்பிக் உயரம் தாண்டுதல் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற தமிழக வீரர் மாரியப்பனுக்கு அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து. சென்னையில் உலகளாவிய திறன் நடுவம் அமைக்கிறது அஷ்யூரன்ஸ் நிறுவனம். சிகாகோவில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம். மது விற்பனை குறைந்தால் டாஸ்மாக் கடை ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது தவறான தகவல். அமைச்சர் முத்துச்சாமி விளக்கம். சென்னை அருகே கோவளம் கிழக்கு கடற்கரை சாலையில் சரக்கூர்தி மீது மகிழுந்து மோதிய விபத்தில் நான்கு பேர் உயிரிழப்பு. நடுவண் அரசின் தேசிய கல்விக் கொள்கையால் பள்ளி மாணவர்களுக்கு பயனில்லை. காங்கிரஸ் மக்களவை உறுப்பினர் சசி தரூர் புகார். இடுக்கி அணையை புதன்கிழமை மற்றும் தண்ணீர் திறப்பு நாட்களை தவிர மற்ற நாட்களில் சுற்றுலா பயணிகள் பார்வையிட கேரள அரசு அனுமதி. ராமேஸ்வரம் மற்றும் இலங்கை இடையே மீண்டும் கப்பல் போக்குவரத்தை தொடங்குவது குறித்து தமிழக அரசின் சிறு துறைமுகங்கள் துறை ஆய்வு. அருப்புக்கோட்டையில் பெண் காவல் அதிகாரி மீது தாக்குதல் நடத்தப்பட்ட விவகாரம். எட்டு பேர் மீது பெண் வன்கொடுமை வழக்கு. சென்னை கோயம்பேடு சந்தையில் புதிய உச்சத்தை எட்டியது பூண்டு விலை. ஒரு கிலோ முன்னூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாவதால் நடுத்தர மக்கள் அதிர்ச்சி.